மாவட்ட ஆட்சியரிடம் கொடைக்கானல் வாரச்சந்தை வியாபாரிகள் மனு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வாரச்சந்தை வியாபாரிகளுக்கு பாதுகாப்பான இடங்களை ஒதுக்கித் தரக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் வியாபாரிகள் சங்கத்தினர் கோரிக்கை மனு அளித்தனர்.
நான் கொடைக்கானல் வார சந்தையிலேருந்து வரோம். அதாவது வெத்தலைக்குண்டு, நிலக்கோட்டை, கரியாம்பட்டி, பெரியவளம், தேனி, சின்னமனூர், இதுலேருந்து வியாபாரிகள் நிறைய பேர் இருக்கும். கீழே இருந்து போகிற வியாபாரிகள் ஏகப்பட்ட பேர் இருக்கும். வார சந்தை எங்களுக்கு அவங்க இடம் மாற்றி தரதா சொல்லி பழைய இடத்துல இருந்து வேற இடத்துக்கு தரேன்னு சொன்னாங்க. அந்த இடம் வந்து எங்களுக்கு தோதுவில்லாத இடம். அண்ணா சாலை ரோட்ல கொடுத்துருக்காங்க. வண்டி லோடோட போச்சுன்னா பிரேக் நிற்காது, பொதுமக்களுக்கு எந்த பாதுகாப்புமே இல்லை. எங்களுக்கு அந்த இடத்தை மாற்றி தர சொல்லி மனு கொடுக்க வந்திருக்கோம்.
ஏற்கனவே எந்த இடத்துல வச்சுங்கிறது?
ஏற்கனவே பிடி சாலைன்னு ஒரு ரோட்ல வச்சிருந்தோம்னே, அதுல வந்து இப்ப நவீன கார் பார்க்கிங், நவீன வார சந்தை வருதுன்னு சொல்றாங்க. இடத்த மாற்றி ஒரு 3 மாசம் 4 மாசம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எங்களுக்கு கொடுத்துருக்க இடம் வந்து தோதுவில்லாத இடம். அதாவது ஒரு இறக்கமான ரோடா இருக்கு. லோடு வண்டி வந்து கீழே நிறைய லோடு எடுத்துட்டு வர வண்டி வந்து இறக்கத்துல பிரேக் நிக்காது. அதான் பொதுமக்கள் வியாபாரம் வாங்கிக்கும் திடீர்னு ஒரு வண்டி பிரேக் நிற்கலாட்டி அசம்பாவிதங்கள் நிறைய நடக்குது. பொதுமக்களுக்கு சுத்தமான பாதுகாப்பு இல்லை அந்த இடத்துல. அதனாலதான் இடத்த மாற்றி கூட கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அதுக்காக எங்கே வந்திருக்கீங்க?
அதனால நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். அதே இப்ப அந்த சந்தை இப்போ ஏற்கனவே நடத்துற இடத்து இப்போ புதுசாக ஒரு இடத்து சந்தை கொடுத்துருக்காங்களே, அதுல ஒயின் ஷாப்பு, கறிக்கடை எல்லாமே இருக்கு. அது ரொம்ப ஒரு இடம் வந்து மக்கள் வந்து பாதுகாப்பான இருக்கணும். இப்போ ஒரு இடத்துல வண்டி லோடு வந்து இறக்கணும்னா மேல இருந்து கீழே இருந்து மூடை யாரும் சுமக்க முடியாது. லோடு வந்து மொத்தமாக மதுரையில் மொத்தமாக ஏற்றிட்டு வருவாங்க, யாருக்கும் பிரித்து ஏற்றிட்டு வர மாட்டாங்க. ஏற்றி வரும்போது மேல இருந்து கீழே இருந்து ஒவ்வொரு மூடை ஒவ்வொரு மக்கள் சுமந்து போக முடியாது. ஒவ்வொரு மூடை 60 கிலோ 70 கிலோ வரும். தூக்கி எத்தனை பேர் எத்தனை பேர் சுமந்து கீழே போயிடுவாங்க. ஒரு இடம் மேலே இருக்கும், ஒரு இடம் கீழே இருக்கும். ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் மூடையை சுமந்துட்டு போக சாத்தியக்கூட இல்லை. மழை வந்துச்சுன்னா தண்ணி அதிகமான முறையில் கீழே இறங்கும். காய்கறி ரோட்ல கொட்டிக்கும் தண்ணி கீழே எடுத்தோம், மேலே காய்கறி கொட்டணும்னா கீழே வந்துடும். அந்த காய்கறியை கரெக்டான முறையில் எங்களால் எடுத்து வச்சு உட்காரம் போட்டு வியாபாரமாக சாத்தியக்கூடிய இல்லை. இப்போ தார்பாய் மழை வரணும், தார்பாய் கம்பல்சரி கட்டியா இருந்தாங்க. தார்பாய் கட்ட போகும்போது கட்டுற கடைகள் இப்போ புது புது கடைகள் இருக்கு, பின்னாடி கடை இருக்கு, முன்னாடி கடை இருக்கு. தார்பாய் கட்ட முடியாது. அப்படியே தார்பாய் கட்டி கொண்டாலும் அந்த இடத்துல வந்து வியாபாரம் பார்க்கறதுக்கு கடுகளவு இது இல்லை. ஒரு வியாபாரி போய் வியாபாரம் பார்த்தா பொதுமக்கள் நல்லபடியா இருக்கணும். பொதுமக்கள் வந்து கரெக்டாக வாங்கினா தான் அங்கே வியாபாரம் வைக்க முடியும். இந்த வாரம் நாங்கள் சந்தையை புறக்கணிச்சு இங்க இருக்க வியாபாரி எல்லாம் அங்கே பூரா வியாபாரிகள் விலைவாசி கூட வித்துருக்காங்க. பொதுமக்கள் ரொம்ப அவதிக்குள்ளாக இருக்காங்க. பொதுமக்கள் வந்தவங்க பூரா யாருமே காய்கறி வாங்கல. கீழே இருந்து தக்காளி, வெங்காயம், மல்லிகை அடுப்புல எல்லாமே போகும். பொதுமக்கள் யாருமே காய்கறி அங்கே வாங்கல. பூராமே அங்கிருந்து எங்களை சொல்றாங்க, நீங்க வர நாங்க வியாபாரத்தை காய்கறியை வாங்கல.
விலைவாசி இன்னைக்கு 5 ரூபா பொருள் 100 ரூபாய்க்கு வித்துருச்சு. அப்படின்னா அங்கே இருக்கிற வியாபாரி வித்துட்டாங்க. ஆனால் பொதுமக்கள் ரொம்ப கஷ்டமாயிடுறாங்க. பொதுமக்கள் நம்ம சந்தைக்கு போகிறது, அங்கே வெளியூர்லேருந்து வர மக்கள் எல்லாமே 5 ரூபா பொருள் 10 ரூபா பொருள் வாங்க தான் வராங்க. பூரா பாமர மக்கள் தொழிலுக்கு போகிறவங்க, டெய்லி 200 ரூபா 300 சம்பளத்துக்கு போகிறவங்க. அவங்க ஒரு சந்தைக்கு வந்தால் ஒரு 500 ரூபாய் இவனை கை பை ஃபுல்லாக வாங்கிடலாம், ஒரு வாரம் சம்பாதிச்சு வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த வாரம் வாங்க போனது யாருமே வாங்க முடியல. ரெண்டு பொருள் வாங்கினாலும் 500 சரியா போச்சு. 500 ரூபா கொண்டு தான் பை நிறைஞ்சிரும். இன்னைக்கு ரெண்டு பொருள் வாங்கினாலும் 500 சரியா போச்சு. பொது.